அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPS போடி நாயக்கனூர் தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி பெறுவாரா? OPS அவர்கள் தமிழகத்தின் 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர், அக்கட்சியின் பொருளாளர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் என்ற பல பதவிகளை வகித்தவர். தற்பொழுது தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். வரும் தேர்தலில் இவர் தனியாக போட்டியிட்டால் போடி நாயக்கனூரில் வெற்றி பெற முடியுமா என்ற கேள்வி எழுந்து வருகிறது. இவர் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். தேனியில் இவருக்கென்று தனித்த செல்வாக்கு உள்ளது. அதே சமயத்தில் இரட்டை இலை சின்னம் இருந்ததால் தான் இவரால் போடி நாயக்கனூர் தொகுதியில் தொடர்ச்சியாக 3 முறை வெற்றி பெற முடிந்தது. வரும் தேர்தலில் இவர் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட முடியாது, எனவே இவரால் வெற்றி பெற முடியாது என ஒரு சிலர் கூறுகிறார்கள். மேலும் 18வது மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்ட இவர் இரண்டாவது இடத்தை பெற்றாலும் கூட இவரால் வெற்றி பெற முடியவில்லை. அதே நிலைதான் மீண்டும் தொடரும் என பலர் குறிப்பிட்டு வருகிறார்கள். மேலும் சொந்த மாவட்டத்திலேயே இவருக்கு அதிருப்தி நிலவுகிறது. இவரால் இங்கு வெற்றி பெறவே முடியாது என ஒரு சிலர் கூறி வந்தாலும் கூட OPS அவர்களின் கடந்த கால அரசியல் வாழ்க்கையை நாம் காணலாம். OPS அவர்கள் 1973ஆம் ஆண்டு பெரிய குளத்தில் ஒரு சாதாரண டீ கடையை வைத்திருந்த இவர் அதிமுகவில் தன்னை இணைத்து கொண்டார். கடுமையான உழைப்பால் இவர் 1996 2001 வரையிலும் நகராட்சி மன்ற தலைவராக செயல்பட்டார். 2001ஆம் ஆண்டு பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட இவர் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு சென்றார். 2001ஆம் ஆண்டே இவருக்கு முதலமைச்சராகும் வாய்ப்பு கிடைத்தது. செல்வி ஜெயலலிதா ஊழல் காரணமாக சிறைச்சாலை சென்றபோது முதலமைச்சரானார். இதேபோன்று 2014 மற்றும் 15ஆம் ஆண்டு, 2016ஆம் ஆண்டு என 3 முறை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தவர். 2006ஆம் ஆண்டு எதிர்க்கட்சி தலைவர் என்ற பதவியையும் வகித்தார். இவர் 2001 மற்றும் 2006 என்ற இரு தேர்தல்களில் பெரியகுளம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். இதேபோன்று 2011, 2016, 2021 என்ற 3 சட்டமன்ற தேர்தல்களில் போடி நாயக்கனூர் தொகுதியில் போட்டியிட்டு தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் போடி நாயக்கனூர் பகுதிக்கும் தேனி மாவட்டத்திற்கும் அதிக அளவு அரசின் பல திட்டங்களை கொண்டு சென்றுள்ளார். மருத்துவக் கல்லூரி, கல்லூரி, போக்குவரத்து வசதி, IT மற்றும் பல்வேறு பணிகளை தனது மாவட்டத்திற்காக இவர் முதலமைச்சராக இருந்தபோதும், எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோதும், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோதும் கொண்டு சென்று இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டவர். எனவே இவர் இரட்டை இலை சின்னத்தில் நின்றாலும் நிற்கவில்லை என்றாலும் கூட இவரால் வரும் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற முடியும் என அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். மேலும் தேனி மாவட்டத்தில் இவரது சமூக மக்கள் நிறைந்து வாழ்ந்து வருகிறார்கள். மேலும் இவரது சமூக மக்களின் ஆதரவும் இவருக்கு இருந்து வருகிறது. எனதான் இவர் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டாலும் இவருக்கென்ற ஒரு தனித்த செல்வாக்கு இப்பகுதியில் இருந்து வருகிறது. 18வது மக்களவைத் தேர்தலில் இவர் ராமநாதபுரம் தொகுதிக்கு பதிலாக தேனி மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டிருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெற்றிருப்பார். ஆனால் தனது அரசியல் குருவான டிடிவி தினகரனுக்காக அதனை விட்டுக் கொடுத்து ராமநாதபுரம் தொகுதிக்கு சென்றார். அதே சமயத்தில் இவரால் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் இந்தியாவிலேயே சுயேட்சையாக போட்டியிட்ட வேட்பாளர்களில் அதிக வாக்குகளை பெற்ற வேட்பாளராக இவர் தன்னை உயர்த்தி கொண்டார். மேலும் இவரை வீழ்த்துவதற்காக அதிமுக இங்கு 5 OPSகளை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். ஆனால் அதிமுக இங்கு 3வது இடத்தைத்தான் பெற்றது. ஆனால் OPS 2வது இடத்தை பெற்றார். அப்படி OPSக்கென்று ஒரு தனித்த செல்வாக்கு தென் தமிழகத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. வரும் தேர்தலில் இவர் தனி அணியாக செயல்பட்டாலும் சரி, அல்லது அதிமுகவில் இணைந்தாலும் சரி, அல்லது வேறு கட்சியோடு கூட்டணி அமைத்தாலும் சரி, போடி நாயக்கனூரில் இவரை வீழ்த்துவது கடினம் என்றே கூறப்பட்டு வருகிறது. ஏனெனில் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றதோடு மட்டும் இல்லாமல் இந்த பகுதி மக்களின் நன்மதிப்பை சம்பாதித்துள்ளார். இந்த பகுதிக்காக பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். அப்படி இருக்கும் பொழுது இவரை வீழ்த்துவது கடினம் என்றே பலர் கூறி வருகிறார்கள். மேலும் எடப்பாடி பழனிச்சாமி OPSஐ கட்சிக்குள் இணைக்க மாட்டேன் என்று கூறுவதோடு மட்டும் இல்லாமல் தங்களது கூட்டணியிலும் இணைத்துக் கொள்ள மாட்டோம் என பிடிவாதமாக கூறி வருகிறார். ஒருவேளை OPS தனி அணியாக செயல்பட்டு வேறு கட்சியோடு கூட்டணி அமைத்தால் இவரை வீழ்த்துவதற்காக எடப்பாடி பழனிச்சாமி பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்வார் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.